ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தீபாவளி பலகாரத்தில் முறுக்கு எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்காக நான் அரிசியை ஊற வச்சுலாம் அரைச்சி எடுக்க போகிறதில்ல, சட்டுன்னு செஞ்சிடலாங்க இந்த முறுக்கு. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 100 கிராம் அளவு உளுந்தை நல்லா வறுத்துக்க போகிறோம். அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்குவோம். கலர் மாறிடக்கூடாது. இந்த கிறிஸ்பினஸ்க்காக தான் நம்ம வறுக்கிறது. ஒரு 3 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையும் இதில் இதோடய சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க, வறுபட்டுருச்சு. நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா பொடி பண்ணிடணும். பாருங்கள், இப்போ நம்ம இதை ஒரு சலடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். இப்போ 100 கிராம் உளுந்துக்கு 400 கிராம் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்குவோங்க. நான் இன்ஸ்டன்ட் பச்சரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன். இடியாப்ப மாவு எது வந்தாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோடைய நம்ம உங்களுக்கு வெண்ணெய் கிடைக்காட்டினா எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஓமம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதை நல்லாவே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க நீங்கள் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நம்ம அந்த உப்பு எல்லாமே எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு சேரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம இடியாப்ப உலக்கு எடுத்து இந்த மாதிரி 3 கண் இருக்க தட்டாக எடுத்து அடியில் வச்சுக்கோங்க. உள்ளே நல்லா எண்ணெயை தடவிட்டு மாவை உள்ளே வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இல்லை ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு கடாயில் போட வராது அப்படின்னா கரண்டிலேயேவும் சுற்றி இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தால் முறுக்கு ரெடி ஆகிடும். நான் கரண்டியில் தாங்க பிழிஞ்சு பிழிஞ்சு உள்ளே எடுத்து போட்டு இது மாதிரி பொரிச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, முறுக்கு செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக முறுக்கு ரெடி ஆகிருக்குன்னு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.